ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி சண்டேல வந்து ஒரு எங்கேயாவது பிள்ளைங்க வந்து லீவுனால எங்கேயாவது போய் குளிக்கலாம், ஏதோ ட்ரிப் பிளான் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க சந்தோஷத்துக்கு நம்மள போகணுன்றதுக்காக எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற மருதாநதி டேம் இல்லை, மஞ்சளார் டேம், அதுக்கு பிளான் பண்ணால் பக்கத்தில் போனீங்கன்னா வழுக்குப்பாறையில் இருக்கும், நல்ல நீர்வீழ்ச்சியாக இருக்கும். அங்கே போய் பசங்களை குளிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். இந்த ரோடை பார்த்துருப்பீங்க. இது வந்து மூங்கை காமாட்சியம்மன் கோயில் ரோட்ல இருந்து பிரிஞ்சு மஞ்சளார் ஊருக்கு போகும். அந்த ஊரில் வந்து போய்கிட்டே இருக்கும்போது சைடெலாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு சூப்பர் பிளேஸாக இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்கும், பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆலமரம் பார்த்தீங்கன்னா இப்படி கீழே விழுது, கீழே இருந்து முளைச்சிருக்கு. அப்படியே பிளான் பண்ணி போய்கிட்டே இருந்தோம். வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நம்ம அந்த டேம் நெருக்க நெருக்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கூலிங்கான ஒரு இயற்கையான காற்று நம்மளுக்கு கிடைச்சது. அது ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. சைடில் பிள்ளைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஊரில் அருகி போனோம். போய்கிட்டே இருந்தப்போ அதாவது வீட்டில் இருந்தால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் இல்லையா, அதனால் வெளியில் எங்கேயா போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு எல்லா இடத்துக்கும் சைடில் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம், நல்ல பிளேஸ், நல்ல நிழல், நல்ல ஒரு இயற்கை காற்றோட பார்த்தீங்கன்னா பிளேஸ் அவங்களுக்கு தெரியும். போய்கிட்டே இருந்தோம். சைடில் விவசாயிங்கெல்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். நல்ல ஒரு டூராக அமையும் நினச்சி பிளான் பண்ணோம். கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. போனோம். போகும்போது பார்த்தீங்கன்னா நியர்பை பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பொருளாக வரும் பாருங்க, பாருங்க மஞ்சளார் டேம் போட்டுக்கா. அப்படியே அங்கேருந்து உள்ளே போகும்போது சைட்லலாம் மரங்களாக இருந்தது. ஊரும் நெருங்கி வந்துருச்சு. டிராக்டர்லாம் மக்கள் எல்லாம் அந்த ஏரியாவில் போகிற தென்னை மரம் வந்து நல்லா விவசாயம் பண்ண வந்து தேங்காய்கள் நிறையா கிடைக்குது. சைடில் கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. போனோம். சரி ஓகே, வெயில் சீசனால குளிச்சா நல்லா இருக்குமென்றது வழுக்க பரப்புல வந்து வெளியே பிளான் பண்ணி போனோம். அங்கே போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் கூட்டம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. என்னடா கூட்டமே இல்லை, நம்ம ஊட்ட தான் போகிறோமோன்னு நினச்சோம். அப்படி உள்ளே போய் பார்க்க வந்தால் வெறும் காரு பைக்குலாம் வந்தாங்க. இதாங்க மஞ்சளார் டேம். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பிளேஸுக்கு போனோம். போனோடனே பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கை கூத்தாச்சு, ஒரு இருட்டாச்சு, மக்கள்லாம் நல்லா இருந்தாங்க. உள்ளே போனோம். விவசாயிகளை விவசாயம் பண்ணிக்கிட்டு பைக்கு டிராக்டர்லாம் லோடில் வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. தேங்காய் லோடில் ஏற்றிட்டு இருந்தாங்க. மக்கள் விவசாயம் நல்லா நல்லா இருந்துச்சு. நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் இந்த மாதிரி மறையா தெரியுங்களா, நல்லா ஒரு இயற்கை சுந்தரமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போய் போகும்போது நியர்பை போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இங்கே வந்து தண்ணி வரல, வட்டாரில் வந்து தண்ணி வரலன்றதை வந்து எங்களை சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. போய்கிட்டே இருந்தோம். பக்கத்தில் வந்தீங்கன்னா ஒரு பாண்டி முனீஸ்வரர் கோயில் ஒன்று இருந்துச்சு. ரொம்பவுமே பிரசித்த கோயில். அங்கேயுமே வந்து கிடா ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. அதை நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு அப்படியே கிளம்புனோம். வட்டார் இறங்கி போகும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள அவங்க தகவல் சொன்னாங்க, இந்த மாதிரி தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, குடிக்க வேண்டாம்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிட்டே சரி நம்ம எப்படி நேரடியாக போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனோம். சைடில் பார்த்தீங்கன்னா வியூ பாரு, கொடைக்கானல் வியூ தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? டேமில் எப்படி தெரியுது? டேமில் தண்ணி நிறையா இருந்தது. போய் பார்த்தோம். எங்களுக்கு திருப்தி இல்லை. சரி நம்மளும் நேரடியாக போய் பார்ப்போம், நம்மளுக்கு நல்ல பிளேஸ், சரி குளிக்கிறதும் பரவாயில்ல, சைடில் பச்சை பசேல் ஒரு நாள் நல்ல ஒரு இயற்கை காற்று, இங்கே உட்காந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து தூங்கினாலும் போகும்னு சொல்லிட்டு போனோம். போயிட்டு இருக்கும்போது எங்கிட்ட தெரிஞ்சு வியப்பா அந்த கோயில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டோம். சூப்பர் கோயில், சூப்பராக இருந்துச்சு பாண்டி முனீஸ்வரர் கோயிலில் போனோம். போயிட்டு அப்புறம் எங்களாலே குறிப்பிட்ட தடவை போகும்போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு முயற்சி பண்ணோம். ஆனால் வந்து வெயில் அடிக்கிறத பார்த்துட்டு சரி இயற்கையாக இருக்கு, நம்ம குளிக்கணும் தானே வந்தோம், குளிக்கிறோம் நம்ம எங்கேயாவது அப்படின்னு ஒரு பிளான் பண்ணோம். அப்படி பண்ண இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளாறு டேம். ஃபஸ்ட்டு மஞ்சளாறு டேமில் வந்து ஃபஸ்ட்டு குளிக்கிறதுக்கு முன்னால் வந்து டேமை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளார போகணும். வேறு போகும்போது எங்களை வந்து விடமாட்டாங்க டூ வீலரில். அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு உள்ளே நடந்து போனோம். நடந்து போயிட்டு பிள்ளைங்கெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு குளிக்கணும்ப்பான்னு சொன்னாங்க. இல்லைப்பா வேணாப்பான்னேன். சரிப்பா நான் கொஞ்ச நேரம் விளாட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த சின்ன பிள்ளைங்க நமக்கு தெரியுமே ஏற்கனவே, நம்ம தண்ணியை கண்டா கல்லை தூக்கி போடுவோம், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி என் பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு நானுமே வந்து சரி நீங்கள் விளையாடுங்க, நான் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துன்னு சொல்லிட்டு நானும் ரெஸ்ட் எடுத்தேன். பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றாரில் தண்ணி இல்லை, சரி டேம்லாம் போய் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். சரி நல்லா சூப்பராக இருந்துச்சு. கொடைக்கானல் வந்து நியர்பை, ஏன்னா அந்த டேமுக்கு தண்ணி வரதே பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் இருந்துன்னா கொடைக்கானல் நல்லா மழை பெஞ்சாதான் அந்த டேமுக்கு வந்து தண்ணி வரும். அதனால் இந்த டேம் வந்து நல்லா பெரிய விவசாயிகள்லாம் போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் பேர் பார்த்தீங்கன்னா மஞ்சளார் அணை. எதுக்கு எதுக்கு மஞ்சளார்னு பேர் வச்சாங்கன்னா இங்கே பூரா வந்து ஒரு வகை கரும்புகள், மஞ்சள் நிறத்தில் ஒரு கரும்புகள் வந்து இங்கே சாகுபடி பண்ணுவாங்க. அதனால் வந்து இது வந்து மஞ்சளாறு மஞ்சளாறு சொல்லி நியர்பை மஞ்சளாறு டேம் ஊருக்குமே மஞ்சளாறுன்னு சொல்லி வச்சுட்டாங்க.
நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்து பார்த்து அந்த பிள்ளைங்களாம் பாருங்க, தண்ணி பாருங்க எவ்வளோ சூழ்நிலை சூப்பராக இயற்கையாக இருக்குது. பசங்கெல்லாம் பார்த்து இந்த இடத்த விட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு டூ வீலர் தான் பிளான் பண்ணியிருந்தோம் போகிறதுக்கு. நியர்பை இருக்கிறதுனால வந்து டூ வீலரில் பிளான் பண்ணியிருந்தோம். பசங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க, உட்காந்து பார்த்துட்டே இருந்தாங்க. நல்லா என் பிள்ளைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆஹா, எப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, தண்ணி நிறையா இருக்குது, நாங்கள் பாட்டில் வந்து ஜாலியாக இருக்குது உட்காந்துருக்குன்னு சொன்னாங்க. குளிச்சுட்டு அப்புறம் கடைசியில் வந்து பிளான் பண்ணாங்க, அப்பா நீங்கள் எப்படியாவது கு தண்ணியில் கொஞ்சம் குளிக்கணும்ப்பா அப்படின்னாங்க. நாங்கள் வந்து குளிக்கிறதுக்கு சரி இது பிளான் பண்ண முடியாது, ஏதோ வந்து இறங்க முடியாதுன்னு நினச்சோம். அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மற்றவங்க பக்கத்தில் வந்து எல்லாம் குளிக்கிறதுக்காக இறங்கி போனாங்க. சரி ஓகே, நம்மளும் இங்கே இந்த டேம் வந்ததுக்காக வந்து செல்ஃபி ரெண்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். என் பிள்ளைங்களாம் வந்தாங்க, கல் எடுத்து தண்ணியில் எரிய எரிஞ்சு எரிஞ்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா சந்தோஷமாகவும் இருந்தாங்க. போனோம். சரி கொஞ்சம் விளையாடுன்னு சொல்லி விளையாட விட்டாச்சு. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ ஒரு இயற்கையாக நடந்து பார்த்தீங்கன்னா. சுற்றி இந்த பக்கம் பார்த்து கூமாப்பட்டியில் வர மாதிரி, இந்த பக்கம் பார்த்து தண்ணி, எங்கே எங்கே பாருங்க, எங்கிட்டு பார்த்தா இமயமலை மாதிரி இருக்குது, இங்கிட்டு பார்த்தா ஐயா ஆறா இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏதோ சுற்றுச்சூழல் மலைகளாக இருந்துச்சு. அதுக்கு நடுவில் தான் அந்த மஞ்சள் டேம் இருந்தது. அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்துட்டு சரி வாங்க குளிக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி குளிக்க போகலான்னு சொல்லிட்டு குளிக்க போனோம். நல்லா சூப்பராகவும் இருந்துச்சு வாட்ரு, ரொம்ப அழகாகவும் இருந்தது. தண்ணியை பார்த்துட்டு வீட்டில் வரவே மனசே இல்லை. எல்லாம் நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. நாலு மணி தான் பிளான் பண்ணோம். சரி வாங்க அப்படியே வண்டியில் ஏற்றிட்டு, சரி வெயில் வேறு ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணோம். நீங்களே பாருங்கள் இடம் எப்படிப்பட்ட இடமா இருக்குன்னு. சுற்றுலாவுக்கு சூப்பர் பிளேஸுங்க, நல்லா இருக்குது. இங்கே ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு தான். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கிரி காமாட்சி அம்மன் சொல்லி ஒரு பெரிய கோயில் இருக்குது. வந்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில் டேமு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் இப்போ வெயில் சீசன் மழை சீசன் ஆரம்பிச்சு தண்ணி நல்லாவும் இருக்கும். பிள்ளைங்க நல்லா விளாட்றதுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். தண்ணியில் ஒரு வழியாக வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. போய் உள்ளார போகாமல் ஓரளவு தண்ணியிலே மக்கள் எல்லாம் குளிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே இறங்கி பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா குளித்தோம். ட்ரிப் பிளான் பண்ணி என் பொண்ணெல்லாம் பாருங்கள் நல்லா தண்ணியை விட்டு வெளியே வரல, வெயில் அடிக்கிற பார்த்துட்டாங்க வரல. ஜாலியாக பையனை பொண்ணு நல்லா விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க.
நாங்களுமே நல்லா குளித்தோம். நல்லா குளிச்சுட்டு ஜாலியாக தண்ணியில் விளாண்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம ட்ரெஸ் அப்படி பார்த்து முடிச்சுட்டு வந்தோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காற்றோடு வந்தோம். எல்லாம் பசிதுன்னு சொன்னாங்க. நீட்டாக ஒரு காஃபி சாப்பிட்டு காஃபி இதெல்லாம் பிளான் பண்ணி குளித்தோம். பட்ஜெட்டு கம்மியாகவே இருந்தது. என் பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கிட்டு பர்ச்சேஸ் முடிச்சுட்டு அப்படி நல்லா பார்த்தோம். டீ நல்லா வாங்கி சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு டூர், நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இருந்தது. ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய வீடியோ தான் இது. ஃபஸ்ட் டைம் தான். எல்லோரும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.